சூலூர் அருகே சூலூர் பேரூராட்சி பகுதியில் கடந்த 40 வருடங்களாக குடியிருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என கோரி சூலூர் பேரூராட்சி தலைவர் கோட்டாட்சியிடம் கோரிக்கை வைத்தார்.
இப்பதான் நான் பார்த்து சொன்னேன் நான். இப்பதான் விஷயத்தை இப்பதான் நான் பார்த்து சொன்னேன்.
சூலூர் பேரூராட்சிக்குட்பட்ட பழனியப்பா நகரில் சுமார் 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடந்த 40 வருடங்களாக வீடு கட்டி குடியிருந்து வருகின்றனர். இவர்களுக்கு குடிநீர் இணைப்பு மற்றும் மின் விநியோகம் ஆகியவை வழங்கப்பட்டு உள்ளது. ஆனால் இதுவரை அவர்களுக்கு பட்டா வழங்கப்படவில்லை. இதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என சூலூர் பேரூராட்சி தலைவர் தேவி மன்னவன், துணைத் தலைவர் சோலை கணேசன் மற்றும் சூலூர் பேரூராட்சி செயல் அலுவலர் சரவணன் ஆகியோர் புதன்கிழமை நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்ச்சியில் வருவாய் கோட்டாட்சியர் தெற்கு ஸ்ரீராம்குமார் இடம் கோரிக்கை வைத்தார்.
பார்த்துருக்கோம். சரி. இப்போ அந்த மாதிரி கேஸ் அவங்களுக்கு எத்தனை வீடு இருக்கு? 16 வீடு படிக்கட்டு நான் இப்போ சொல்லியிருக்கீங்க. எடுத்துட்டு கேட்டாங்கிறவங்க வந்து குட்டையா இல்லையான்றதை நீ கொண்டு வரணும்.
அப்போது சூலூர் வட்டாட்சியர் சரண்யா மற்றும் அதிகாரிகள் உடன் இருந்தனர்.
குட்டைன்றது வந்து கிளாசிஃபிகேஷன். ஆனால் இவங்க வீடு கட்டி எத்தனை வருஷமா இருக்காங்க?
வீடு ரொம்ப 30
40 வருஷமா இருக்காங்க. ஆனால் இது வந்து இருக்காங்க. ஆனால் அது இப்போ வந்து நிலையில் வந்து குட்டை இல்லை. ஆனால் இவங்க இத்தனை வருஷமா இருக்காங்க.
ஆ சரி.
இந்த மாதிரி கேஸ் வந்து நம்ம ஸ்பெஷல் கேஸாக அரசாங்கத்துக்கு அனுப்பி நம்ம பட்டா வாங்கி தரதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும்.
சரி.
அந்த மாதிரி இருந்தால் நம்ம கவர்மெண்ட் அனுப்பிட்டானாக்கா நம்ம இங்கேருந்து அனுப்பி கலெக்டர்கிட்ட சொல்லி நம்ம இங்கேருந்து சென்னைக்கு அனுப்பி விட்டுடலாம். அங்கே நம்ம மூவ் பண்ணணும்.
சரி.
அப்படி தான் பண்ண முடியும். ஏன்னாக்கா கட்டிட்டாங்க, இப்போ அவங்களுக்கு நம்ம ரெகுலேட் பண்ணி தான் கொடுக்கணும். ஒன்றா நம்ம கட்டாமல் இருந்திருந்தால் ரைட்டு, இல்லை கட்டுறதுக்கு நம்ம விடாமல் தடுத்துருந்தா ரைட்டு. எல்லாம் பண்ணிட்டோம்,
உங்களுக்கு எல்லாமே ப்ரொவிஷன் சிறுபடியில இருந்து எல்லாம் கொடுத்துருக்கோம். இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது சார்.
எல்லாமே இருக்குது.
இருக்குது.
அதை
ஓட்டர் ஐடி எல்லாமே அங்கேயே இருக்கு.
பட்டா மட்டும்தான் இல்லை சார், எல்லாமே
பட்டா மாதிரி
இத்தனை ஆட்கள் வந்து இத்தனை வருஷமாக இங்கே இடத்துல வந்து எல்லாமே வாங்கியிருக்காங்க சொல்லணும். அதாவது ஆதார்லேருந்து, ஓட்டர் ஐடியிலேருந்து, இபிலேருந்து, அசஸ்மெண்ட்லேருந்து எல்லாமே வாங்கி இத்தனை வருஷமாக இருக்காங்க.
எல்லாம்.
ஆனால் நிலையில் வந்து இது குட்டையாக வந்து இல்லை. ஆனால் குட்டைன்னு சொல்லி கிளாஸிஃபிகேஷன் பதிவு இருக்குது. ஆனால் அதில் வந்து தரிசாக வந்து நம்ம அந்த ஏரியா மட்டும் கட் பண்ணி தரிசாக கொண்டு வந்து ஸ்பெஷல் கேஸாக பண்ணி நம்ம மாற்றி கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம சர்வே வச்சு அளந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா கிளாஸிஃபிகேஷன் நானும் பார்த்துட்றேன்.
சரி. சரி. சரிங்க.
பார்த்து நம்ம ப்ரொப்போசல் அனுப்பி விட்டுருவோம்.
ஆ சரி.
எப்போ ஒரு நாளைக்கு மூவ் ஆகும்.
Right sir.
எப்போவோ இப்போ என்னன்னா ஒரு ஸ்டேஜில்
எப்ப இருந்தீங்க ஏதோ ஒரு நாள். ஆமாங்க சார்.
அதான் சார்.
ஒரு ஸ்டேஜ், அதாவது என்னக்கா ஆற்று புறம்போக்கில் கொடுக்கக்கூடாதுன்றது ரூல், ஹைகோர்ட் டைரக்ஷன்.
அதான் அதான்.
ஆனால் ஆற்று புறம்போக்காக இருந்தால் இது கிளாசிஃபிகேஷன் தான் குட்டைன்னு இருக்குது. ஆனால் நிலையில் இல்லைன்றதை மட்டும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாம்.
ஆமாம்.
அது தேவைப்பட்டால் அந்த லைன் டிபார்ட்மெண்ட்டுக்கிட்டே ஒப்பீனியன் வாங்கிக்கலாம்.
சரி. சரிங்க.
இப்போ என்னன்னாக்கா குட்டை அப்படின்னால மாதிரி தான் இப்போது பிடபிள்யூஆக இருக்கட்டும், இல்லை சாயிலில் வந்து வாங்கிக்கலாம்.
அதான்
ஏன்னா அந்த அங்கே வீடு கட்ட முடியுமான்றதுக்கு மைன்ஸில் வாங்கிக்கலாம்.
அதான்
வாங்கிட்டு நம்ம கொடுத்துருவோம்.
சரி.
நம்ம மட்டும் ப்ரொபோசல் பண்ணிக்கலாம்.
சரிங்க சார்.
ஞாபகம் வச்சுக்கோங்க.
சார்.